ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு Zero Point Lakshmi. நம்மளுடைய சுவாமியோட சைட்லேருந்து அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, கைகள் உயரட்டுமே அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு பாடல்களோட அவரோட ஒரு லுக், த பேக்கிங் ஃபேஸ் அப்படின்ட்டு ஒன்று. அப்புறம் இன்னொரு இதில் என்ன எழுதியிருக்காருன்னா last look at those handles அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத நான் ஒரு வியூவில் வேறு மாதிரி புரிஞ்சுக்க போகிறேன். இருந்தாலும் பதினஞ்சு நாள் சீரியலோட ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் அவருடைய கெட்டப்பை இந்த மாதிரிலாம் மாற்றுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நியூ சீரியல் அந்த பக்கம் போயிட்டுருக்கு, அதுக்கு ரெடி ஆகுறாரா அப்படிங்கிறது தெரில. த பேக்கிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவரோட சைட்லேருந்து ஒரு நியூ அப்டேட் அப்படிங்கிறதான். இப்போது அந்த பக்கம்லாம் சீரியல் இல்லைன்னா எனக்குள்ளே என்ன தோணிருக்குன்னா, ஏதோ மூவியில் அவரை ஒரு ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த அரங்கம் அதிரட்டுமே, விசில்கள் பறக்கட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி ஒரு ஃபீல் வந்துச்சு. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ரொம்ப சந்தோஷம். அவரோட சைட்லேருந்து ஃபஸ்ட்டு அப்டேட் வந்தாவே போதுங்க, எங்களுக்கு சந்தோஷங்க, அவரோட ஃபோட்டோவே எங்களுக்கு போதுங்க அப்படிங்கிற விகா ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ் இந்த இடத்துல மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ஹேண்ட்ஸமான நம்மளுடைய சுவாமியோட ஒரு ஸ்பெஷல் அப்டேட் உங்களுக்காக. இதை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க கீழே கேப்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.